தமிழக மீனவர்கள் தொடர்ந்து அந்த இலங்கை கைது செய்யப்படுறாங்க. திமுக கூட போராட்டங்கள்.
அதாவது இந்தியா இலங்கைக்கு இடையில் இருக்கக்கூடிய கடல் பகுதி என்பது மிகவும் குறுகலானது. அதாவது தேசிய நெடுஞ்சாலைகளில் வந்து நம்ம தடுப்பை நிறுத்தி வைக்கலாம். வான்வெளியில் செய்ய முடியுமா? கடல் வழியில் செய்ய முடியுமா? ரொம்பவும் சிரமமான ஒன்று. காற்றுடைய கடலில் வந்து பயணிக்கும் போது காற்றுடைய போக்கு வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்ல அவங்களாலே தீர்மானிக்க முடியாது. அங்குள்ள மீனவர்கள் இங்கு இடம்பெயர்வதும், கடலில் இங்கு இருக்கக்கூடிய மீனவர்கள் அங்கு இடம்பெயர்வதும் இயல்பாகவே நடந்து விடுகிறது. உடனடியாக இந்த விவகாரத்தில் இலங்கை அரசு பல நேரத்தை அத்துமீறல்களை செய்கிறது. என்னன்னா, மீனவர்கள் கடதாலே வேணா அவங்களை கைது செய்யலாம், ஆனால் துப்பாக்கியால் சொல்வது என்ன நியாயம்? இப்போ நம்முடைய குஜராத் மீனவர்கள் பாகிஸ்தான் கடல் பக்கம் போகிறாங்க. பாகிஸ்தான் அரசு குஜராத் மீனவர்களை சுடுறது இல்லை. அதாவது பாகிஸ்தான் மீனவர்கள் போது குஜராத் நம்முடைய இந்திய அரசு செய்யறது இல்லை. பங்களாதேஷ் எல்லையோரத்துலையும் அப்படி தான், பர்மாவோட எல்லையோரத்துலையும் அப்படி தான். பர்மா அரசு சுடுறது இல்லை நம்முடைய நம்முடைய மீனவர்களை, அந்த நாட்டு மீனவர்கள் நம்முடைய கடற்படையும் சுடுறது இல்லை. ஆனால் இலங்கை மட்டும்தான் அப்படிப்பட்ட அட்டூழியங்களை செய்கிறது. ஏறத்தால இந்த இந்த முப்பது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இப்படி கொல்லப்பட்டிருக்காங்க. உடனடியாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இலங்கை அரசோடு இந்த விஷயத்திலே சுமூகமாக பேசி தீர்க்க வேண்டும். ஒரு மாற்று யோசனையை முன்னாள் ஜனாதிபதி மேதகு அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார். ஏன்னா அவரும் அந்த மீனவர் தீ மீன்பிடி தீவை சேர்ந்த ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். ஒரு யோசனை சொன்னார். என்னன்னா, முறை வைத்து மீன் பிடிப்பது. உதாரணத்துக்கு திங்கட்கிழமை அன்று நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் மட்டுமே மீன் பிடிக்க அனுமதிப்பது, செவ்வாய்க்கிழமை அன்று இலங்கை மீனவர்கள் மட்டுமே மீன் பிடிக்க அனுமதிப்பது. அப்போ என்ன ஆகும்? அந்தந்த நாட்டு மீனவர்கள் கடலிலே மீன் பிடிக்கின்ற போது அந்தந்த நாட்டு கடற்படையே அதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். தேவையற்ற சிக்கல்கள் வருகின்ற போது முறையான பேச்சுவார்த்தையின் மூலம் அதை சரி செய்து கொள்ளலாம். இது அப்துல் கலாம் சொன்ன யோசனை. இதை ரெண்டு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகமும் உட்கார்ந்து மீனவருடைய நலனுக்காக பேசி தீர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இலங்கை அரசு இந்த மீனவர்களை சுட்டுக் கொள்வது, படகுகளை உடைக்கிறது, வலைகளை அறுத்தறிவது, இது போன்ற அத்துமீறல்களை ஈடுபடுவதை ஏற்கவே முடியாது, அது கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இத்தகைய நடவடிக்கைகளை இலங்கை அரசு, இலங்கையுடைய கடற்படை செய்யுமையானால் சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கைக்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
சார், இப்போ இந்த
பொது சிவில் சட்டத்தை பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாதுன்னு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க.
தங்கள் கட்சி எந்த
இப்போ ஒரு மாநிலத்திலேயே பொது சிவில் சட்டம் அமல்படுத்த யாருக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு
அதாவது பாதிப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. என்னுடைய ஒரு ஹிந்து நண்பர் வந்து ஒரு ஒரு செய்தி அனுப்பி வச்சார். என்னன்னா, உத்தரகாண்ட் மாநிலத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள பொது சிவில் சட்டத்தின்படி அத்தை மாமனின் மகன் அல்லது மகளை திருமணம் செய்ய தடை. மொத்தம் எழுபத்தி நாலு உறவு முறைகள் தடை செய்யப்பட்ட திருமண உறவு முறைகளாக இடம்பெற்றுள்ளன என்று சொல்லி என் நண்பர் அனுப்பியிருக்கிறார். அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, பொது சிவில் சட்டம் என்ற பெயரால எல்லாவற்றையும் ஒருமைப்பாட்டு ஒருமைப்படுத்தணுங்கிற பேர்ல கொண்டு வருவது வந்து ஆபத்துல போய் முடியும். ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு ஒரு பண்பாடு உண்டு, ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் உண்டு. ஒரே மாநிலத்திலே பல மாவட்டங்களில் வெவ்வேறு விதமான திருமண முறைகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இந்து சமுதாய நண்பர்கள் செய்யக்கூடிய திருமண முறை வேறு, வட இந்தியாவில் செய்யக்கூடிய திருமண முறை என்பது வேறு. அதே மாதிரி தான் கோவாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய திருமண முறை வேறு, மணிப்பூர்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய திருமண முறை வேறு. இப்படி வெவ்வேறு கலாச்சாரங்கள், பண்பாடுகள், நம்பிக்கைகளை கொண்டதுதான் நம்முடைய நாடு. இதையெல்லாம் நாங்கள் அடிச்சு உடைச்சிட்டு ஒரே மாதிரியா கொண்டு வரோம்னு சொல்றது வந்து எந்த மக்களும் இருக்க மாட்டாங்க. பொது சிவில் சட்டம் என்பது ஏதோ முஸ்லீம்களுக்கு மட்டுமே ஆபத்தானதுன்னு நினைக்கிறாங்க. அது இந்துக்களுக்கு ஆபத்தானது என்பது இந்த புரியுதுல, கிறிஸ்தவர்களுக்கும் ஆபத்தானது, எல்லா மக்களுக்கும் எதிரானது. நான் கேட்கிறேன், இது யாரு கொண்டு வர சொன்னா? இதுக்கு என்ன வந்திருக்கு? பொதுவான விஷயங்கள் எல்லாத்துலயும் நம்ம எல்லாரும் ஒன்றா தானே இருக்கோம். இப்போ டிராஃபிக் ரூல்ஸை மீறினா ஒரு இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்தவா இருந்தாலும் ஒரே சட்டம் தான். ஒரு கொலை ஒன்று நடந்துச்சுன்னா அந்த கொலையை செய்யறவர் எந்த ஜாதி எந்த மதமா இருந்தாலும் ஒரே சட்டத்துல தான் தண்டிக்கப்படுறாரு. ஒரு நாலஞ்சு விவகாரத்துல ஒவ்வொரு மக்களுக்கும் தனித்தனி சலுகைகள் இருக்கு. அதை வந்து என்னமோ அந்த நாட்டுக்கு வந்து ஆபத்து போல வந்து அவங்க சித்தரிக்கிறாங்க. அது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது. அதற்கு முன்பாக பதட்டங்களை உருவாக்குவது, பரபரப்புகளை தூண்டுவது, ஆஹ் பெரும்பான்மை சிறுபான்மை மக்களுக்கு மத்தியில் அவநம்பிக்கை உருவாக்குவது, இந்த வேலையெல்லாம் திட்டமிட்டு செய்யறாங்க. ஆனா ஒண்ணுங்க, இவங்க என்னதான் செய்தாலும் இவங்களுடைய அரசியலை பொதுமக்கள் விரும்பவில்லை. எங்களோடு தாயாய் பிள்ளையா வாழக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்மளாம் இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி திருப்பி கேட்கிறாங்க. அதனால இந்த முயற்சிகளுக்கு வந்து எதிராகத்தான் அந்த நாட்டு மக்கள் இருக்காங்க. ஒரு தவறான போக்கை உத்தரகாண்ட் அரசு செஞ்சிருக்கு. இது நல்ல போக்கு இல்லை. உடனடியாக பாருங்க, அமித்ஷா சொல்லியிருக்காரு, அதாவது சீக்கிரமாக சிஏஏ சட்டத்தை அமல்படுத்த போறோம். நம்ம என்ன சொல்றோம்னா, சிஏஏ சட்டத்துல எந்த மதத்தினராக இருந்தாலும் அவங்க உள்ள வரட்டும், சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்றோம். அப்படி சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம், நேபாளத்திலிருந்து கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களையும் உள்ளடக்குங்க. இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களையும் உள்ளடக்குங்கன்னு சொல்றோம். இதுல என்னங்க சார் தவறு இருக்க முடியும்? திருத்தங்களோட அதை அமல்படுத்துங்கன்னு சொல்றோம். குறிப்பிட்ட மதத்தினர் வரக்கூடாது, குறிப்பிட்ட மொழியினர் வரக்கூடாது என்று சொல்வது என்ன நியாயம்? இதை தான் நம்ம வலியுறுத்துறோம். அப்போ இவங்க வந்து தவறான முறையில மக்களை வழிநடத்தி பரபரப்பில் மக்களை ஆழ்த்துவது, மக்களை எப்போதுமே கொந்தளிப்பிலும் நெருக்கடியிலும் வைத்திருப்பது தான் அவங்களுடைய அரசியல். அதை தான் செய்யறாங்க. நமக்கு எல்லாம் பயமா இருக்குன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுக்குள்ள என்னென்னலாம் அவங்க பண்ண போறாங்கன்னு தெரியல. நாட்டில் என்னென்னலாம் நடக்குமோங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டுருக்கு. ஜனநாயகத்தை பத்தி நம்ம கவலைப்படுறோம், நம்முடைய பாரம்பரிய மரபுகளை பத்தி கவலைப்படுறோம். நீ ஓசூர்லாம் நம்ம இருக்கோம் சார், நீங்க எல்லாரும் இங்க எல்லா மக்களுடையும் தாயாய் பிள்ளையா பழகுறீங்க, அண்ணன் தம்பியா இருக்கீங்க, மாமா மச்சானா இருக்கீங்க, ஏதாவது வேறுபாடு இருக்கா? உங்க பேர் முருகனா இருக்கும், இவர் பேர் உமரா இருக்கும், இன்னொருத்தர் பேர் ஆண்டனியா இருக்கும், இதுதான் வித்தியாசமா இருக்கும். மற்றபடி எல்லாம் ஒன்னா இருக்கிறோம். இந்த ஒற்றுமையில மண்ணள்ளி போறதை நம்ம ஏன் எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க?
சார், நாடாளுமன்ற தேர்தல் உங்களுடைய நிலைப்பாடு?
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிக்கட்டும். அறிவித்த பிறகுதான் அது இன்னும் பரபரப்பாகும். அந்த நேரத்துல எங்களுடைய தலைமை நிர்வாக குழு கூடி முடிவெடுக்கும். அதுவரை நாங்கள் வந்து வழக்கமான பணிகளை நாங்கள் மேற்கொள்றோம்.